இந்த அற்புதமான மனித தேகம் மாயையின் சிருஷ்டியால் படைக்கப்பட்டதாக இருந்தாலும் மனிதர்களான நமக்கு இறைவனின் திருவருளால் கருணை, அன்பு, அறிவு நமக்கு ஓர் அருள் வரப்பிரசாதமாக தந்துள்ளார். இதனை கொண்டு பொன்னான காலத்தையும் நாம் பிராரத்தப்படி பெற்ற செல்வத்தையும் கொண்டு இவ்வுலக வாழ்வை இன்பமாய் வாழ முயற்சிப்பது போல இறைவனின் பேரின்ப பெருவாழ்வு பெறுவதற்கும் இவ்வுடல், உள்ளம், உயிர், காலம், செல்வம் நமக்கு ஓர் பிரசாதமாகவே தந்தருளப்பட்டுள்ளது. அதாவது கருணை, அன்பு, அறிவு. கருணை என்பது புற வழிபாடாகவும், அன்பு என்பது அக வழிபாடாகவும், அறிவு அகப்புற வழிபாடாக பயன்படுத்தி, அதாவது தூய்மையும் கருணையும் உடையவனாகி எண்ணத்தால் நல்லதையும் புனிதத்தை மட்டுமே சிந்தித்து, வாக்கால் இன்சொல்களை மட்டும் பேசி, தேகத்தால் நற்செய்கைகளை மட்டும் செய்து இவ்வுலக உயிர்களுக்கு நல்லின்பம் உண்டாகும்படி வாழ்தல் வேண்டும். அதாவது எவ்வுயிர்களையும் நிற்றல், இருத்தல், கிடத்தல், நடத்தல், ஓடல், நீராடுதல் முதலிய எச்செயல்களை செய்யும் பொழுதும் அவ்வுயிர்களுக்கு ஓர் சிறிதும் துன்பத்தினை மறந்தும் செய்யாத உள்ளமும் திடமும் உடையவனாக வாழும்படி பழகுதல் வேண்டும். மேலும் எல்லா உயிர்களும் நம் ஆன்ம சகோதரர்களாகவே கருதி அவ்வுயிர்களுக்கு வரும் துன்பத்தை தனக்கு வந்த துன்பம் போல கருதி நீக்கி வாழுதலும் வேண்டும். அதற்கான அருள் வல்லபத்தை இறைவனிடம் அன்பால் உள்ளம் உருகி பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இதுவே மனித பிறவி பெற்றதின் பயனாகும். ஊக்கம் திரு அருட்பா. கோழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன், கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவு என்று உரைத்த மெய்ச்சிவமே. உயிரெல்லாம் பொதுவினில் உளம்பட நோக்குக, செயிரெல்லாம் விடுகெனச் செப்பிய சிவமே. மேலும் உலகுயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தன என்றும், உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றன என்றும் நமக்கெல்லாம் வள்ளலார் திருவருட்பாவின் மூலம் வழிகாட்டி அருளியுள்ளார். எனவே அவர் காட்டிய நெறிப்படி நாம் வாழ்வில் வாழ்ந்து இறைவனின் பேரின்ப பெருநிலையினை அடைவோமாக.